Hi friends, welcome back to my channel Shorts by working women. சமையல் பற்றினா நம்ம காலையில் என்ன லன்ச் பேக் பண்ணலாம், என்ன ஸ்நாக்ஸ் வைக்கலாம், பசங்களுக்கு பிடிக்கும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சும்மா பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபிஸ் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். டீ குடித்தாச்சா எல்லோரும்? நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு டியூஷனில் விட்டுட்டு வந்திருக்கேன். பசங்க டியூஷன் போயிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் கூப்பிட்டு வந்துடுவேன். பக்கத்தில் தான் டியூஷன். என்கிட்ட படிக்க மாட்டேங்கிறாங்க, விளையாடுறாங்க. ஸோ அதனால் டியூஷன் விட்டுருக்கேன். உங்கள் பசங்க உங்கள்கிட்ட படிப்பாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். கிளாஸில் இருக்கிற 30 பசங்களும் படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த 2 பேர் எதுவுமே கேட்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் அந்த கதை தான். ஹாய், எல்லோரும் டீ குடித்தாச்சா?
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் போடுறேன். குக்கிங் ஷார்ட்ஸ்லாம் நிறைய போடுறேன். வ்ளாக்ஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். வணக்கம். நிறைய shorts videos, cooking related shorts videos, அப்புறம் daily lunch box, snacks box ரெசிபீஸ்லாம் நான் வந்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. Thank you. வாழ்த்துக்கள், நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். Cooking related shorts, food ஷார்ட்ஸும் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். விலாக்ஸும் போட்டிருக்கிறேன். அப்படியே ஒரு லைக் கொடுங்க. எல்லாம் ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் போயிட்டு வந்தாச்சா? பசங்க டியூஷன் போயிருக்காங்க. இனிமேல் வந்ததுக்கு அவங்க வர்றதுக்குள்ளே இனிமேல் போயிட்டு நைட்டு டின்னர் ஏதாவது ரெடி பண்ணணும். மாவு இருக்குது, தோசை ஊற்றணும், தொட்டுக்கிறதுக்கு சட்னி ஏதாவது செய்யணும். உங்கள் வீட்டில் என்ன நைட் டின்னர் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லாம் என்ன செய்யலாம், லஞ்சு ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறத யோசிச்சிட்டிங்களான்னு பாருங்கள். Thank you. அதுக்குள்ளே எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வந்துட்டிங்களா?
No aunty. Thank you. Okay aunty, அக்கா எப்படின்னாலும் கூப்பிட்டுக்கோங்க. மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க பிறந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஆன்ட்டி தான். No problem. இல்லை, ஆன்ட்டினே கூப்பிட்டுக்கோங்க. நன்றி. அண்ணி ஆக்கிட்டீங்க, நன்றி. டீ குடிச்சிட்டிங்களா?